என் புள்ளைய இப்படியா பார்க்கணும்? என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க, மத்த உசுராவது நல்லா இருக்கட்டும். இறந்தும் உயிர் வாழும் நரேந்திரன். சோகத்தில் மூழ்கிய திருப்பத்தூர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூருக்கு அருகே அமைந்துள்ளது கஸ்பா. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் நரேந்திரன். இவருக்கு 29 வயதாகிறது. குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த இவர் கடந்த 20ஆம் தேதி இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கி படுகாயமடைந்துள்ளார். பலத்த காயத்தோடு சாலையில் கிடந்த நரேந்திரனை அங்கிருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து சிகிச்சை அளித்து வந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த நரேந்திரனின் பெற்றோர்கள் பெரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். தகவலின் பேரில் மருத்துவமனைக்கு சென்ற நரேந்திரனின் குடும்பத்தார் மருத்துவர்களிடம் தங்களின் மகன் குறித்து விசாரித்த போது அவர் மூளைச்சாவு அடைந்து விட்டதாக கூறியுள்ளனர். இதனை கேட்டு மேலும் அதிர்ச்சியில் உறைந்த அவரின் உறவினர்கள் மருத்துவமனை வளாகத்திலேயே அழுது தவித்துள்ளனர். அதன் பின்னர் நரேந்திரன் மூளைச்சாவு அடைந்த காரணத்தால் அவரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் நரேந்திரனின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வந்துள்ளனர். இதுகுறித்து வேலூர் மருத்துவமனையில் இருந்த மருத்துவர்களிடம் தங்களது விருப்பத்தை தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அவரின் உடல் உறுப்புகளை தானமாக பெற்றுக்கொள்ள மருத்துவர்கள் முடிவெடுத்துள்ளனர். அதன்படி மூளைச்சாவு அடைந்த நரேந்திரனின் சிறுநீரகம் சென்னை காவிரி மருத்துவமனைக்கும், கல்லீரல் குரோம்பேட்டை ரேலா மருத்துவமனைக்கும், கண் பள்ளிக்கரணை காமாட்சி மருத்துவமனைக்கும் தானமாக வழங்கப்பட்டது. இவ்வாறு உடல் உறுப்புகளை தானம் செய்பவர்களின் உடல் அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படும் என தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதன்படி நரேந்திரனின் உடலுக்கு அடுக்குப்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் மலர் மாலை அணிவித்து மருத்துவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து அரசு மரியாதை செலுத்தினர். அதன் பின்னர் நரேந்திரனின் உடல் சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து நரேந்திரன் குடும்பத்தாரிடம் கேட்டபோது எதிர்பாராத விதமாக தங்களது மகன் விபத்தில் சிக்கி மூளை சாவு அடைந்துவிட்டதாகவும், ஆனால் அவரின் உறுப்புகள் மற்றவர்களுக்கு பயன்படும் என தெரியவந்த காரணத்தால் உடல் உறுப்பு தானம் செய்தோம் என கூறியுள்ளனர். மேலும் இது தொடர்பாக மருத்துவர்களிடம் கேட்டபோது உடல் உறுப்பு தானத்தை முறைப்படுத்துவதற்காக தமிழக அரசு கடந்த 2008ஆம் ஆண்டு உறுப்பு தான திட்டத்தை தொடங்கியது. இந்த திட்டத்தில் இணைந்துள்ள மருத்துவமனைகளில் யாராவது மூளைச்சாவு ஏற்பட்டு, அதாவது உறுப்புகளை தானம் செய்ய குடும்பத்தினர் முன்வந்தால் தமிழ்நாடு உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ஆணையம் வழியாக முன்னுரிமை வரிசை அடிப்படையில் பதிவு செய்த மருத்துவமனைக்கு வழங்கப்படும். இதில் மூளைச்சாவு அடைந்தவர் சிகிச்சை பெற்ற மருத்துவமனை, ஏதாவது ஒரு உறுப்பை மட்டும் அங்கு உறுப்பு தானம் கேட்டு பதிவு செய்த ஒருவருக்கு வழங்க முடியும். இவ்வாறு மூளைச்சாவு அடைந்தவர்களிடமிருந்து கண், இதயம், நுரையீரல், கல்லீரல், கிட்னி, கணையம், எலும்பு, தோல் உள்ளிட்ட உறுப்புகளை தானமாக பெறலாம். இதன் மூலம் உயிருக்கு போராடும் யாரோ ஒருவருக்கு மறுவாழ்வு அளிக்க முடியும் என கூறியுள்ளனர். திருப்பத்தூரில் விபத்தில் சிக்கி மூளைச்சாவு அடைந்த இளைஞரின் உடல் உறுப்புகள் தானமாக அனுப்பிய சம்பவம் சோகத்தையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.